தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் கிளை சார்பில் 38வது மாபெரும் இரத்ததான முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பூக்கடை சத்திரம் அருகே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் கிளை மற்றும் காஞ்சி அரசு தலைமை பொது மருத்துவமனையுடன் இணைந்து இரத்த தானம் 38வது இரத்த தான முகாம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கிளை தலைவர் சாகுல் ஹமீத் தலைமையில் பூக்கடை சத்திரம் PTVS உயர்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. இரத்த தான முகாமில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாதி மத பேதமின்றி கலந்து கொண்டு 102 நபர்கள் குருதி கொடையளித்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்ட மருத்துவரணி செயலாளர் சர்புதீன், துணை செயலாளர் அன்சாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் யூசுப், பொருளாளர் பாசில், துணை செயலாளர் அப்துல்லா மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இரத்த வங்கி அலுவலர் தாமரை நங்கை, காஞ்சிபுரம் மாநகராட்சி முதலாவது வார்டு கவுன்சிலர் அஸ்மா பேகம் சாகுல் ஹமீது, ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் இலக்கியா சுகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இரத்த கொடையாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கினர்.